Hi MR Tamil videos நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு எண்பதாயிரம் ரூபா சம்பளத்தில் ஒரு புதிய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அது என்ன வேலைவாய்ப்பு, எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக அலசி ஆராய போகிறோம். மேலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த விண்ணப்பம் எப்படி அனுப்பலாம் அப்படிங்கிறதுக்கான தகவல் கடைசியில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணால் முழுசாக முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கான தகவல் வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே நேயர்களே, நம்ம வீடியோக்குள்ளார போகலாமா? அது என்ன வேலைவாய்ப்பு, எப்படி அப்படின்னு பல்வேறு விதமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க நேயர்களே. அது வேறு எங்கும் இல்லை, கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் இந்த காலி பணியிடங்கள் உள்ளன. என்ன காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Research Assistant and Technical Support Staff, இது இரு காலி பணியிடங்கள் அதில் உள்ளன. இதுக்கான தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஹெச்டி மற்றும் எம்எஸ்சி முடித்தவங்க இந்த பணியிடத்தை விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்ச் அசிஸ்டன்ட் பணியிடங்களுக்கு வயது வரம்பு முப்பதுக்குள் இருக்க வேண்டும். டெக்னிக்கல் சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு நாற்பது வயது வரம்புக்குள் இருக்க வேண்டும். இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, முப்பத்தி மூணாயிரத்துலேருந்து எழுபத்தி ஒம்பதாயிரம் ரூபா வரையில் இதுக்கான சம்பளம் தர்றாங்க. இதை விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை பதினஞ்சுக்குள் விண்ணப்பம் போய் சேர வேண்டும் நேயர்களே. இதை விண்ணப்பிப்பதற்கான முகவரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, Doctor N Pon Pandiyar, Professor of Head and Department of Nano Science and Technology, Bharathiar University, Kovai அப்படிங்கிற முகவரிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க நேயர்களே. மேலும் இது போன்ற புதிய வேலைவாய்ப்பு செய்திகள் தினமும் உங்களுக்காகவே இலவசமாக மற்றும் அதிகாரப்பூர்வமான இணையத்தில் மட்டுமே விண்ணப்பித்து நீங்கள் பயன்பெற வேண்டும். உங்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருவது மட்டுமே எங்களுடைய முதன்மையான நோக்கம் நேயர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் புதிய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன் நம் சேனல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க நேயர்களே. மீண்டும் உங்களிலிருந்து விடைபெற்றுக் கூறுவது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.